இர் ரஜிம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவலமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ் நூறு குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுபஹான ஹூத்தாலா ரிஸ்கை வாரி வழங்குவான் போதும் போதும் என்கின்ற அளவுக்கு உங்களுடைய வீட்டுக்கு அல்லாஹ் செல்வத்தினை அனுப்புவான் உங்களுடைய பண கஷ்டங்களும் நீங்கும் இப்போது நம்மில் பலரும் சமையலறையை எப்படி நினைக்கின்றோம் என்றால் அது ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடம் அது எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம் என்று நினைக்கின்றோம் ஆனால் நாம் சில மாற்றங்களை நம்முடைய வீட்டில் நாம் செய்வது என்பது நம்முடைய வாழ்க்கையை அது சரி செய்யும் நம்முடைய கஷ்டத்திலிருந்து அது எம்மை வெளியே கொண்டு வரும் சில மாற்றங்கள் தான் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது சில மாற்றங்கள் நமக்கு அதிலிருந்து விடுதலையையும் கொடுக்கும் இப்போது நம்மிடம் பணம் வருவதும் பணம் வராமல் தடைப்படுவதும் நமக்கு கடன் அதிகமாவதும் நாம் சமையலறையில் செய்யக்கூடிய சில விடயங்கள் மாற்றங்களில்தான் உள்ளது எனவே அவை அனைத்தையும் நீங்கள் கவனித்து அவற்றை மாற்றுங்கள் இன்னும் அந்த இடத்தில் திகருகளை செய்யுங்கள் ஏனென்றால் அது சுத்தமான ஒரு இடம் அது ஒரு அசுத்தமான அசிங்கமான இடம் கிடையாது அந்த நேரத்தில் தாராளமாக நீங்கள் திகருகளை செய்யலாம் இன்னும் நீங்கள் எந்த எண்ணத்துடன் சமையல் செய்கின்றீர்களோ அந்த உணவுகளை உண்ணக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணம் தான் இருக்கும் நீங்கள் ஒரு பொருளை சந்தோஷமாக சமைத்து கொடுத்து பாருங்கள் அதை உண்ணக்கூடிய அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள் இது அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டது இன்னும் நாம் சமைத்துக் கொண்டு இருந்தோம் என்றால் அந்த உணவை உண்ணக்கூடிய அனைவருமே மன கவலையுடன் தான் இருப்பார்கள் தான் நீங்கள் திகர் செய்துவிட்டு துவா செய்து கொண்டு நிம்மதியுடன் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு நீங்கள் சமைத்தீர்கள் என்றால் அல்ஹம் அதை உண்ணக்கூடிய அனைவருக்குமே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அதற்கான சத்துகளையும் அதற்கான பரக்கத்தையும் கொடுப்பான் பரக்கத் என்பது வெறும் பணம் மட்டும் கிடையாது நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை நிஹ்மத்துகளுமே பரக்கத்து தான் அத்தனை நிஹ்மத்துகளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சமையலறையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து செய்யத் தொடங்குங்கள் அதற்கு பிறகு பாருங்கள் நீங்களே அடுத்தவர்களுக்கும் இதை கூறுவீர்கள் சமையலறையில் இதனை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் பரக்கத் கிடைக்கும் என்று இப்போது அந்த சிறிய அமல் என்னவென்று பார்க்கலாம் முதலாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மானு ரஹீம் என்று ஒரு முறை கூறிக்கொள்ள வேண்டும் அதற்குப் பிறகு சலவாத்து மூன்று முறை ஆரம்பத்திலும் கடைசியிலும் செலவாத்து மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும் அதற்கு இடையில் யா ஹனியு யா வஹாபு யா இதனை மூன்றையும் சேர்த்து மூன்று முறை மட்டும் ஓதுங்கள் அதன் பிறகு புழுவுடன் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அல்லது சுத்தமான நிலையில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால் அப்படி இருந்தால் மட்டும் நீங்கள் சூறத்துள் கவுசரை பதினொரு முறை ஓதிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இல்லை நான் தூய்மையான நிலையில் இல்லை உளுவுடன் இல்லை என்றால் ஓதுவது கட்டாயம் கிடையாது இந்த மூன்று திக்கர்களை பிஸ்மில்லாஹுடனும் சலவாத்துடனும் ஓதினீர்கள் என்றாலே அல்லாஹ் அல்லாஹு சுபஹானஹூத்தாலா உங்களுடைய வீடுகளில் பரக்கத்தை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து ஒரு வாரம் ஓதிப்பாருங்கள் அதற்கு பிறகு ஓ இந்த சிறிய விடயத்தில் கூட அல்லாஹ் இவ்வளவு பரக்கத்தை பொழிவானா இவ்வளவு பணக்கஷ்டம் நீங்கியதா என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள் செல்வத்தை அல்லா தாராளமாக உங்களுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பான் அதன் பிறகு பாருங்கள் உங்கள் வீடுகளில் பண வரக்கத் ஏற்படும் இன்ஷா அல்லா போதும் போதும் என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் ரிஸ்கை வாரி வழங்குவான் எனவே இன்ஷா அல்லா இந்த சிறிய அமளி மட்டும் தினமும் ஒரு முறையாவது உங்களுடைய சமையலறையில் செய்து பாருங்கள் அலஹம்துல்லா அதை உண்ணக்கூடிய அனைவரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் ஈமானுடனும் இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ் இதனை கண்கூடாக பார்ப்பீர்கள் இன்ஷா அல்லாஹ் இது சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவே ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் இந்த அமலினை செய்ய மறந்து விடாதீர்கள் அல்ஹம்துலில்லா இந்த அமலை செய்து அதற்கான அனைத்து நட்பலன்களையும் அடைந்து கொள்ளக்கூடிய நட்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக ஆமீன் இன்ஷா அல்லா இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பேன் அல்ஹமுதுல்லா என்று கமெண்ட் செய்யுங்கள் மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம் உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்வானாகும் உங்கள் ஆதரவுகளுக்கு ஜிசாக் ஹைரன் தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து